ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம் பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. உலகத்து மறை நாளோடு ஐந்தாக நிலை நிற்கவே வாடாத தவவாய்மை முனிராஜன் மாபாரதம் சொன்ன நாள் ஏடாக வடமேறு வெற்பாக அங்கூர் எழுத்தாணி தன் கோடாக எழுதும் பிரானை பணிந்து அன்பு கூர்வாமரோ. அன்பர்களே, தோழர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, பெரியோர்களே, சிடிஎன் நேயர்களே, எல்லாம் வல்ல இறைவன் திருமுருகனுடைய தனிப்பெரும் கருணையினாலே இன்றைக்கு ஐந்தாவது வேதமாகிய மகாபாரதத்திலே கொடுக்க பிறந்தவன் என்ற தலைப்பிலே சில நல்ல செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள பெற்ற இந்த நல்ல வாய்ப்பை உண்மையிலேயே நான் மிகச்சிறந்த வாய்ப்பாக கருதி முதலில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். துர்வாச முனிவர் உபதேசித்த உயர்ந்த மந்திரத்தை சொல்லி இரவிலே கதிரவனை வரவழைத்து அப்போதே அந்த கதிரவன் தன்னோடு சேர்ந்து தன் மணி வயிறு வாய்த்ததனாலே கர்ணனை பெற்றெடுக்கிறாள் குந்தி. அது முடியுமா என்ற கேள்வி பலருடைய நெஞ்சத்திலே எழலாம். நாம் பாலை தயிராக்குவது எப்படி என்பதை அறிவோம். அதுபோல சில நேரத்திலே பசுஞ்சாணத்திலே புழு தோன்றாது. ஆனால் அது அழுக்கு சேர்ந்த வேறொரு சாணமாக இருந்தால் விடுவதற்குள்ளே ஆயிரக்கணக்கான புழுக்கள் தோன்றிவிடும். உதாரணத்திற்காக அவலமான செய்தியையும் நான் சொல்ல நேரிடுகிறது. அதுபோல அந்தந்த மூலப்பொருள்கள் கலக்கிற முறையிலே உடனே உயிர் தோன்றும், கரு தோன்றும். முன்னையே குறிப்பிட்டது போலே நாம் பூத பரிணாம தனு, தேவர்கள் பூத சாரத்தனு. அப்படி அந்த பிறந்த கர்ணன் அதிரதனுடைய வீட்டிலே வளர்கிறான். அவனுடைய அன்பு மனைவி பெயர் ராதை. ராதையினுடைய அன்பிலே பொங்கி வழிகின்ற கருணையிலே பாசத்திலே இவன் நனைந்த காரணத்தினாலே அவனுக்கு ராதேயன் என்றும் ஒரு பெயர் உண்டு. கவச குண்டலங்களோடு அவன் தோன்றிய காரணத்தினாலே அவனுக்கு கர்ணன் என்ற பெயரும் உண்டு. கர்ணம் என்றால் காது, காதிலே ஆபரணங்களோடு தோன்றியவன். பின்னே அந்த கவச குண்டலத்தையும் கூட அறுத்து அவன் கொடுத்த காரணத்தினாலே அதன் காரணமாகவும் அவனுக்கு கர்ணன் என்ற பெயர் ஏற்படுகிறது. உலகத்திலே மிக பலர் எதையாவது நம்மிடமிருந்து வாங்கத்தான் பிறந்திருக்கிறார்கள், சிலர் தான் கொடுக்க பிறந்திருக்கிறார்கள். நம்முடைய அன்பர்களே நம்மை வீட்டுக்கு வரவழைக்கிற பொழுது, வாருங்கள் என்று சொல்கிற பொழுது ரொம்ப சாதுரியமா பேசுவார்கள் நம்முடைய நண்பர்களே. எங்கள் வீட்டுக்கு வந்தால் என்ன கொண்டு வருகிறீர்கள்?
உங்கள் வீட்டிற்கு வந்தால் என்ன கொடுப்பீர்கள் என்று. இவன் கொடுப்பது ஒன்றுமே கிடையாது. உலகத்திலேயே மிகப்பெரிய இன்பம் கொடுப்பதுதான். ஈத்து உவக்கும் இன்பம் என்று திருவள்ளுவர் பேசுகிறார். அந்த இன்பத்தை எப்படியோ உணர்ந்து கொண்டான் கர்ணன். வாரி வாரி வழங்குகிறான். அந்த கொடுக்க பிறந்தவனுடைய வரலாறு கேட்பீர்களானால் நீங்கள் நம்பவே மாட்டீர்கள். இவ்வளவு பெரிய கொடியவன் எவ்வளவு சிறந்த கொடையுள்ளலாக எப்படி மாற முடிந்தது என்று நீங்களே வியப்பீர்கள். ஆயிரம் கவசங்களோடும் ஆயிரம் குண்டலங்களோடும் ஒரு அசுரன் ஒரு காலத்தில் வாழ்கிறான். அவன் பிரம்மதேவரை நினைத்து மிகப்பெரிய தவம் செய்கிறான். பெரும்பாலும் நமக்கு என்ன இருந்தாலும் நம்மிடம் எது இல்லையோ அதை நினைந்து நினைந்து வருந்தி வாடுகிற பழக்கம் நமக்கு உண்டு. இருப்பதை கொண்டு எப்படி சிறப்பாக செய்வது என்பதை நாம் கற்றுக்கொள்வதே கிடையாது. இன்று என்னுடைய ஆசிரிய பெருந்தகை ஒய்ஜிஆர் என்கிற பெரியவர், எண்பத்தைந்து வயதானவர், ஆயிரம் பிறை கண்டவர். அன்றைக்கு ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்பில் படித்தது போலவே நீ இன்னும் அப்படியே சிரித்து கொண்டிருக்கிறாயே, மகிழ்ச்சியாக இருக்கிறாயே, எப்படி என்று கேட்டார். நம்மிடம் எது இருக்கிறதோ அதை நமக்கு வாய்த்த நல்ல குருநாதர்கள் தந்த பயிற்சியினாலே பக்குவமாக பயன்படுத்தி உலகத்திற்கு நாமும் மகிழ்ச்சியை வழங்கி நாமும் மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள்வோமே ஆனால் அதை விட உலகத்தில் பெரிய இன்பம் வேறு கிடையாது. ஆனால் பெரும்பாலும் இருப்பதை விட்டுவிட்டு இல்லாததற்கு ஏங்குகிறவர்கள் தான் அதிகம். அதிகமாக யாருக்கு பணம் இருக்கிறதோ அவர்கள் இன்னும் அதிகம் வேண்டும் என்று கேட்பார்கள். பழைய கதை ஒன்று உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கிறேன். ஆண்டவனை ஒருவர் வேண்டினார், எனக்கு வாரி வாரி வழங்க வேண்டும் பெரிய செல்வத்தை என்று வேண்டினார். சுவாமிக்கு மனசுல ஒரே புன்னகை, இவனுடைய அறியாமையை நாம் இப்படியே புலப்படுத்த வேண்டும் இவனுக்கு என்று பத்து அண்டா நிறைய அவனுக்கு பொன்னும் வைரமும் மாணிக்கமும் வைடூரியமும் வழங்கினார். ஆனால் சுவாமி சாதுரியமாக என்ன செய்தார், ஒன்பது அண்டாவிலும் வழிய வழிய அந்த மாணிக்கங்கள் நவரத்னங்கள் தங்க கட்டிகள், இந்த பத்தாவது அண்டாவில மட்டும் கொஞ்சம் சமமா வைத்து விட்டு விட்டார். இவன் ஒன்பதையும் பார்க்கறான், பத்தாவது பார்க்கறான், ஐயோ இது வழிஞ்சு இல்லையே, இதை எப்படியாவது மற்ற அண்டாக்களைப் போலே குடங்களைப் போலே வழிய வழிய செய்ய வேண்டும் என்று. அப்போது அவனுக்கு வயது முப்பது. எழுபது ஆண்டுகள் இரவு பகலாக பாடுபட்டு பாடுபட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தங்கத்தை சேர்த்து சேர்த்து அந்த பத்தாவது அண்டாவிலே போடுகிறான், அது வழிய வேண்டும் என்று. அது வழிந்தது, இவனுடைய உயிர் வாழ்க்கை அழிந்தது. ஒவ்வொரு நொடியும் ஆயிரம் தங்க காசுக்கு சமம். ஏதோ வேடிக்கையாக பொன் போன்றது என்று எல்லாரும் சொல்வது போல சொல்லவில்லை. நீங்கள் அப்படி வாழ்ந்து பாருங்கள்.
அப்போதுதான் நாம் எவ்வளவு பெரிய கடவுளுடைய அருளுக்கு ஆளாகி இருக்கிறோம் என்பது உங்களுக்கு தெரியும். இந்த நல்ல வாழ்க்கையை நாம் நல்லபடி நாம் செலவிட வேண்டும் அல்லவா? ஆயிரம் கவசங்கள், ஆயிரம் குண்டலங்கள். இந்த ஆயிரம் கவசங்கள் இருந்த காரணத்தினாலே அவனுக்கு சகஸ்ர கவசன் என்று பெயர். சகஸ்ரநாமம் என்று சொல்லுகிறார்கள் அல்லவா? நம்முடைய சுவாமிக்கு, பெருமாளுக்கு, மாதவனுக்கு, மதுசூதனனுக்கு, இருடீகேசனுக்கு, ஸ்ரீமன் நாராயணனுக்கு ஆயிரம் நாமங்கள் உண்டு. சகஸ்ரநாமம் என்றே ஒரு பெயரே கூட உண்டு. அந்த ஆயிரம் கவசங்களுடைய அந்த அசுரன் பிரம்மதேவரை வேண்டி பெரிய தவம் செய்கிறான். அவர் எதிரே தோன்றுகிறார். சுவாமி, ரொம்ப வணக்கம், மகிழ்ச்சி, தாங்கள் எனக்கு காட்சி தந்தீர்களே. பக்தா, உன் பக்திக்கு மெச்சினேன், உனக்கு என்ன வேண்டும்? ரொம்ப பேருக்கு என்ன வேண்டும்னே கேட்க தெரியாது. நான் நிறைய சொல்லிக்கிட்டே இருப்பேன். இப்ப இந்த கதைக்கு சொல்லுவோம், ஐயா வந்து பாரதம் நகரவே மாட்டேங்குது, ரொம்ப கொஞ்சம் ரெண்டு மூணு தான் நிகழ்ச்சிகள் சொல்றாரு, தர்மங்களை நியாயங்களை தான் அதிகமாக சொல்லுகிறார் என்று பலர் நேரிலும் தொலைபேசியிலும் சொல்லுகிறார். அரை நிமிஷத்திலே இன்றைக்கே நம்முடைய அன்பர்கள் சிடிஎன் தொலைக்காட்சியில ஐயா போதும் நீங்க சொன்ன பாரதம் நிறுத்துங்கன்னா அஞ்சே நிமிஷத்துல முடிச்சிடலாம். எனக்கு அது ஒன்றும் பெரிய வேலையே கிடையாது. இல்லை இல்லை நீங்க இன்னொரு நாள் கொடுங்க என்று கேட்கிற அந்த நோக்கமும் நமக்கு சொல்லுகிற பொழுது அந்த அரிய பெரிய பொக்கிஷமான உயர்ந்த செய்திகளை சொல்லிவிட்டால் ஒன்றிரண்டாவது மக்கள் நெஞ்சிலே தங்குமானால் வாழ்க்கை முழுவதும் நாம் மகிழ்ச்சியாக இருக்கலாம். வேறு ஒன்றும் கிடையாது. என்னுடைய அனுபவத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். அவன் பக்தா உன் பக்திக்கு மெச்சினேன் என்று நான்கு தலை பிரம்மா உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்கிறார். என்ன கேட்கணும் சார், இவ்வளவு சொல்றீங்களே, நீங்களா இருந்தா என்ன கேட்பீங்க? இனிமேல் இந்த உலகத்தில் வந்து பெறவாத பெருநிலையை மற்ற ஈண்டு வாரா நெறியை வழங்குக பெருமானே என்றுதான் கேட்க வேண்டும். வகுப்பில பாடம் நடத்தி கொண்டிருந்த பொழுது பிள்ளைகளுடைய உள்ளத்தை புரிந்து கொள்வதற்காக ஆண்டவன் உங்கள் எதிரே வந்து உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டால் என்ன கேட்பீர்கள் என்று வரிசையாக கேட்டேன். பனிரெண்டாம் வகுப்பு பாடம் நடத்தி கொண்டிருந்த பொழுது ரெண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னே, இப்போதான் ஓய்வு பெற்றாயிற்று. ஒவ்வொருத்தன் ஒரு மாதிரி சொன்னான். நான் சினிமாவில் நடிக்க வேண்டும், நான் பெரிய இசைக்கலைஞனாக வர வேண்டும், நான் அழகி ஒருத்தியை திருமணம் செய்து கொள்ள வேண்டும், நான் கோடீஸ்வரனாக ஆக வேண்டும் என்று ஒவ்வொருவரும் சொன்னார்கள். என்னால் தாங்க முடியாம, என்னப்பா இப்படி என் பிள்ளைகள் என் மாணாக்கர்கள் இப்படி கேட்கிறீர்களே, இறைவன் எதிரிலே வந்தால் அவனை தரிசித்து விட்டு அவனுடைய திருவடிகளிலே விழுந்து வணங்கி எனக்கு நல்ல அறிவை கொடுன்னு அல்லவா கேட்கணும் அப்படின்னு நான் ஏதோ ரொம்ப பெருசா சொன்னதா நினைச்சுக்கிட்டு என்னுடைய மாணாக்கர்களை மாணாக்கியரை பார்த்து சொன்னேன். அதுக்கு ஒரு பையன் சொல்றான், ரொம்ப சரிங்க ஐயா, யாராட்ட எது எது இல்லையோ அதுதானே ஆண்டவன்கிட்ட கேட்க முடியுங்கிறான். அப்ப எங்கிட்ட எது இல்லையா? அறிவு இல்லையா? இப்படி விசித்திரமாக கிண்டலாக கேலியாக பேசலாமே தவிர உண்மையில் இறைவன் அதான் காரைக்காலம்மையார் அதானே கேட்கிறார்கள், பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறப்பு உண்டேல் உன்னை மறவாமை வேண்டும். இறைவனே அந்த அம்மையாரை தன்னுடைய தாயாக ஏற்றுக்கொண்டான். தாய்க்கும் மகனுக்கும் உள்ள உறவு எவ்வளவு புனிதமானது, எது வேண்டுமானாலும் அந்த அம்மா கேட்டிருக்கலாம். ஆனால் அந்த அம்மா என்ன கேட்கிறார்கள்? பிறவாமை வேண்டும். அதுபோல இந்த சகஸ்ர கவசன் பிரம்மாவை நேரிலே சந்திக்கிற தரிசிக்கிற வாய்ப்பு பெற்றான். பக்தா உன் பக்திக்கு மெச்சினேன், உனக்கு என்ன வேணுங்கிறார். கேட்கிறான் பாருங்க, எனக்கு சாவே வரக்கூடாது என்று கேட்டிருக்கலாம். என்னை எதிர்த்து யார் ஒருவராவது போராடினால் என்னுடைய ஒரு கவசத்தையும் என்னுடைய ஒரு குண்டலத்தையும் அவர்கள் அறுத்து எறிவார்களே ஆனால் அவர்களுடைய வாழ்க்கை முடிந்து விட வேண்டும். அப்படி ஒரு கவசத்தையும் ஒரு குண்டலத்தையும் அறுப்பதற்கு அவர்களுக்கு குறைந்தது ஓராண்டாவது ஆக வேண்டும். அவன் கேட்கிற வினோதமான வரம். நான்முக பிரம்மாவுக்கு ஒரே சிரிப்பு. ஓஹோ, இவனுக்கு இவ்வளவுதான், அவனுக்கு அவ்வளவுதானே அறிவு, சரி என்று அந்த வரத்தை வழங்கி விடுகிறார். இப்ப ஆயிரம் கவசம் இருக்கிறது, ஆயிரம் குண்டலம் இருக்கிறது. இவனோடு யாராவது வந்து போரிட்டால், ஓராண்டு கடுமையாக போராட்டம் நடத்தினால் ஒரு கவசத்தையும் ஒரு குண்டலத்தையும் தான் அவர்களால் அறுத்து எறிய முடியும். அப்படியே அறுத்து எறிந்தாலும் அவர்கள் செத்து போய்விடுவார்கள். யார் வருவார்கள்? ஓராண்டு பாடுபட்டு இவரோடு போராடி அதற்கு மேலே நாம் அவனை கொன்றாலும் நாமும் இறந்து விடுவோமே, ஒரு கவசம் ஒரு குண்டலத்தை தானே நம்மால் அறுக்க முடியும். இந்த செய்தி எல்லாருக்கும் தெரிந்து விடுகிறது. யாராவது வருவார்களா? இந்த சகஸ்ர கவசனோடு போரிடுவார்களா? பகவான் ஸ்ரீமன் நாராயணன் அவர்தானே எல்லாரையும் படைக்கிறவர், காக்கிறவர், கதை முடிந்தால் அழிக்கிறவர். ஆகவே அவர் யோசித்தார், இவன் இப்படி ஒரு வரம் வாங்கினால் இவனை எப்படி கதையை முடிப்பது என்று சுவாமி சிந்தனை செய்தார். ஒரு பெரிய நிலைக்கண்ணாடி முன்னாலே போய் நிற்கிறார். நாராயணர் இங்கே நிற்கிறார். கண்ணாடியிலே ஒரு வடிவம் தெரிகிறது. இவர்தான் இறைவன், அவர் நிழல்தான். அந்த நிழலை பார்த்து நரனே வா என்கிறார், மனிதனே வா என்கிறார். அப்படி நர நாராயணராக ஒரே நாராயணமூர்த்தி பகவான் ஸ்ரீமன் நாராயணன் அந்த திருமால் இரண்டு வேடம் போடுகிறார். இப்ப நாமும் தினம் ரெண்டு வேஷம் போடுறோம், வீணா போட்டுட்டு இருக்கிறோம். மனைவியை ஏமாற்ற, குழந்தைகளை ஏமாற்ற, பிச்சைக்காரனை ஏமாற்ற, சொந்த பந்தங்களை ஏமாற்றுவதற்காக வேஷம் போட்டுக் கொண்டிருக்கிறோம். வாழ்க்கையில எவ்வளவு வீணாக்கி கொண்டிருக்கிறோம் நினைத்து பாருங்கள். அப்ப நர நாராயணராக சுவாமியே அவதாரம் எடுக்கிறார், வடிவம் எடுக்கிறார். எடுத்தவர் எப்படி எந்த வகையிலே அவன் வரம் வாங்கி இருக்கிறானோ அந்த வகையிலே தான் அவனை சென்று சந்திக்க வேண்டும். அந்த வரத்திற்கு கீழாக இவர் சென்று அவனை சந்தித்தால் வரம் கொடுத்தவனுக்கு பெருமை குறைந்துவிடும். ஆகவே சுவாமி என்ன பண்றார், நாராயணர் ஓராண்டு கடுமையான தவம் இருக்கிறார். இவர் ஓராண்டு தவம் இருக்கிற நேரத்திலே நரனாக இருக்கிறவன், அதான் நரநாராயணர், அர்ஜுனன் ஆண்டவன் என்று சொல்லுவார். ஓராண்டு போய் கடுமையாக இந்த சகஸ்ர கவசனோடு போரிடுகிறார். கடுமையான போர். ஓராண்டு முடிந்த உடனே அவரால் என்ன முடிகிறது? ஒரு கவசத்தை அறுத்து எடுக்கிறார், ஒரு குண்டலத்தை அறுத்து எடுக்கிறார், உடனே செத்து போய் விடுகிறார். இவனுக்கு திக்குன்னு ஆயிடுச்சு. ஆயிரம் ரூபாயில நூறு ரூபா குறைஞ்சா, ஒரு ரூபா குறைஞ்சா அது ஆயிரம் ரூபாங்கிற பேரை இழந்து விடுகிறது அல்லவா? தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கவசங்கள், தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது குண்டலங்கள் தான் இருக்கின்றன. இவர் செத்து பொத்துன்னு விழுந்துடுறார். இப்ப தவம் செய்து கொண்டிருக்கிற நாராயணர் அங்கிருந்து எழுந்து வந்து நரனே எழு என்ற உடனே அவர் எழுந்து கொள்ளுகிறார். இப்ப அவர் போய் ஓராண்டு தவம் இருக்கிறார். நாராயணர் வந்து இந்த சகஸ்ர கவசனோடு போராட்டம் நடத்துகிறார். இலந்தை காடு என்ற ஒரு இலந்தை காட்டிலே தான் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இப்படி மாறி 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 நாராயணர் ஓராண்டு, நரன் ஓராண்டு, நாராயணர் ஓராண்டு, நரன் ஓராண்டு என்று இப்படி ஆயிரம் கவசங்களிலே ஆயிரம் குண்டலங்களிலே தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கவசமும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது குண்டலமும் காலி. இதுவரையிலே அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமா தைரியம் குறைந்து கொண்டே வந்தது. இப்போது வென்று விடலாம், இப்போது நாம் நிலையாக இருக்கலாம், இப்போது நாம் பெற்ற வரத்தினாலே தப்பித்துக் கொள்ளலாம் என்றெல்லாம் அவன் நினைத்துக் கொண்டிருந்தான். ஆனால் ஒன்றொன்றா குறைய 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 அவனுக்கு பலவீனம் வளர்ந்து விடுகிறது. கடைசியா ஒரே குண்டலம், ஒரே கவசம். இனிமேல் நாம் யாரையும் எதிர்த்து போரிடக்கூடாது என்று எங்காவது போய் நாம் அபயமாக யாரிடமாவது சேர்ந்து விட வேண்டும் என்று பார்க்கிறான். அப்போதுதான் அந்த ஆதவன் மாதவன், கண்ணுக்கு தெரிகிற தெய்வம் கதிரவன் சூரியன், அவனிடம் போய் அடைக்கலமாகிறான் அந்த சகஸ்ர கவசன். அந்த ஆதித்தனிடம் சரணடைந்திருந்த அந்த சகஸ்ர கவசனுடைய அம்சம்தான் குந்தி தேவி துர்வாசர் உபதேசித்த மந்திரத்தை சொல்ல அங்கே வந்து அவளுடைய மணி வயிற்றிலே குழந்தையாக பிறக்கிறான். ஆக இவ்வளவு கடுமையாக மற்ற உயிர்களை அழிப்பதற்காக பெரிய வரத்தை வாங்கிய ஓர் அசுரன் யாரோடு சேர்ந்திருந்தான்? ரொம்ப நுட்பமான இடம், கவனியுங்கள். ரொம்ப அசிங்கமான ஒரு ஆள், அவன் ஒரு உயர்ந்த தவசீலரோடு சேர்ந்து விடுகிறான். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேனே, ஒருத்தர் எப்பவும் சிகரெட் குடித்துக்கிட்டே இருப்பார், செயின் ஸ்மோக்கர். அந்த புகை அதில் சேர்ந்த உடனே சுற்றிலும் அந்த இடம் எப்படி சுத்தமாக இருக்குதா சுத்தமாக இருக்குதான்னு பார்க்க மாட்டார். அங்கங்கே அங்கங்கே தட்டி விட்டுருவார். சுற்றி எங்கே பார்த்தாலும் சிகரெட்டு புகையாக இருக்கும், ஆஃபீஸில், வீட்டில், போகிற இடத்துல, வர்ற இடத்துல.
எதிர்பாராத விதமாக இவரோடு பணியாற்றுகிற ஒரு நண்பர் அவருடைய கிராமத்திற்கு இவரை ஒரு விடுமுறையில் வாருங்கள், நம்முடைய கிராமத்தில் போய் ரெண்டு நாள் இருக்கலாம் என்று அழைத்து சென்றார். போனாங்க, வந்தாங்க. அது சாதாரண தரை, மண் தரை, சாதாரண வீடு, ஓட்டு வீடு. அது ஒன்றும் மொசைக்கெல்லாம் போடாத தரை. அதில் ஒரு பாயை விரித்து போட்டு அமர வைத்து விட்டார் நண்பர். இவர் வழக்கம் போல கை துரு துருங்குது, வாய் நச நசங்குது. பாக்கெட்ல இருந்து சிகரெட் எடுத்தாரு, பற்ற வச்சுட்டாரு, சல்லுன்னு இழுக்கிறார். கொஞ்ச நேரம் ஆனதும் ஒரு ரெண்டு சென்டிமீட்டருக்கு புகை உண்டாயிடுச்சு. இந்த சாம்பல் சேர்ந்து போச்சு, புகை தான் போயிடுதே. இப்போ வழக்கமாக இவர் தட்டுறவர் எங்க தட்டுறதுன்னு திரும்பி பார்த்தா அந்த வீடு மண் தரை, சாணம் போட்டு நன்றாக மெழுகி இருக்கிறார்கள், கோலம் போட்டிருக்கிறார்கள். இது பல முறை பலர் சொல்லியும் தன்னுடைய அநாகரிகமான செயலை நிறுத்த முடியாத இந்த அன்பர் அந்த சுற்றுச்சூழலை பார்த்து தடுமாறி எங்கே இந்த சாம்பலை தட்டுவது என்று தெரியாமல் தடுமாறுகிற பொழுது நண்பர் இதற்குத்தான் வேண்டும் என்றே இவரை கிராமத்திற்கு அழைத்தார். சட்டென்று ஒரு பேப்பரை கொண்டு போய் கொடுக்க, இன்றோடு நான் சிகரெட் குடிப்பதையே விட்டு விடுகிறேன் என்று அவருடைய உள்ளம் மாறியது. இதில் இன்னொரு ரகசியம் நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாரும் திருந்த மாட்டார். நான் திருந்துவதில்லை என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறவனை கொண்டு போய் என்ன செய்தாலும் திருந்த மாட்டான். ஆனால் இந்த சகஸ்ர கவசன் எப்படி அயோக்கியனாக கொடியவனாக எல்லா உயிர்களுக்கும் துன்பம் செய்ய வேண்டும் என்று நான்முக பிரம்மாவை நோக்கி தவம் செய்து மிகவும் பெரிய வரத்தை வாங்கினானோ அது போலவே சேர்ந்தது யார்? சூரியன். சூரியன் தானே குருநாதர் ஆஞ்சநேயருக்கு. அவர் அருகே போய் போய் படித்ததனாலே தானே அவ்வளவு ஞானம் பெற்றார். ஆகவே அந்த ஞான செல்வரோடு கொஞ்ச காலம் சேர்ந்து வாழ்ந்ததனாலே அசுரனுக்கு நல்ல குணம் வந்துவிட்டது. அப்படிப்பட்ட அந்த சகஸ்ர கவசன்தான் இங்கே வந்து கர்ணனாக பிறக்கிறார். அவனை தன்னுடைய மாளிகையிலே, முற்றத்திலே, தொட்டிலிலே ஒரு அந்த அம்மையார் குந்தி தேவி அனுப்பிய அந்த பட்டு சேலை இருக்கிறதே அதையே மடித்து போட்டு மெத்து மெத்தென்று சின்னதா லேசா அந்த தொட்டில ஆட்டி விட்டு தண்ணீர் எடுக்க போய் விடுகிறாள் ராதை, அவனுடைய வளர்ப்பு தாய். அந்த நேரம் வானத்திலே சப்த ரிஷிகள் போகிறார். அந்த சப்த ரிஷிகள் போகிறவர்கள் இந்த குழந்தையினுடைய வடிவு அழகிலே தங்கள் நெஞ்சத்தை பறிகொடுக்கிறார். தேஜோமயமாக இந்த குழந்தை விளங்குகிறது. யாரா இருந்தாலும் அழகா இருந்தா தொட சொல்லும் அல்லவா, கிள்ள சொல்லும் அல்லவா, பேச சொல்லும் அல்லவா, சிரிக்க சொல்லும் அல்லவா. இந்த சப்த ரிஷிகளும் இந்த குழந்தையினுடைய அழகிலே நெஞ்சை பறிகொடுத்து ஆஹா என்ன அழகு, ஆஹா என்ன அழகு என்று தங்களுடைய கைகளை நீட்டி நீட்டி பாராட்டுகிறார். இந்த குழந்தை என்னடா இது, இந்த பெரியவர்களெல்லாம் என்னிடம் எதையோ கேட்கிறார்களே என்று இந்த குழந்தை நினைக்குது. பொட்டு தொட்டில் இருக்கும் பொழுது அந்த நகைகளோடு வந்த காரணத்தினாலே எதையும் அவள் எடுத்து வைக்கவில்லை. நம்முடைய நாட்டிலே பெரும்பாலும் நல்ல ட்ரெஸ்ஸாக இருந்தால் கூட தினம் போட மாட்டான். வீட்டில் வெறும் லுங்கியோடு இருப்பான், அண்டர் வேரோடு இருப்பான். எங்கேயாவது வெளியே போனாதான் ட்ரெஸ்ஸே போடுவார்கள். தினம் அதை போட்டு அனுபவிக்க வேண்டும். எந்த நேரத்திலே நம்முடைய உயிர் பிரியுமோ தெரியாது. ஒரு அழுக்கு துணி கோமணம் கட்டிக்கிட்டு இருக்கும்போது உயிர் போனால் அதுக்கப்புறம் கொண்டாந்து பட்டை சுற்றி மண்டபத்தில் வச்சு மாலை போடுறது. ஒவ்வொரு நொடியும் வாழ்க்கையை தூய்மையான முறையிலே அனுபவிக்க வேண்டும். ஆனால் அந்த தேரோட்டியினுடைய அன்பு மனைவி, கர்ணனுடைய வளர்ப்பு தாய் இதை புரிந்து கொண்டு எப்ப பார்த்தாலும் அந்த நகைகளோடு விளங்குவான் அந்த கர்ண மகாபிரபு. அப்படி விளங்குகிற பொழுது இப்படி இந்த சப்த ரிஷிகளும் ஏழு பெரியவர்களும் நம்மிடம் எதையோ கேட்கிறார்களே என்று இப்படி கையை தானா கொண்டு போனால் நெற்றி சுட்டி அழகான ஒரு நகை, அதை அப்படியே பறித்து அந்த ஒருவர் யார் கை நீட்டி கொண்டிருந்தாரோ அந்த பெரியவர் கையிலே கொடுத்து விடுகிறது. அசந்து போனார்கள். தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும் இருக்க வேண்டுமே என்று கருதி எப்போதும் யார் வந்து எது கேட்டாலும் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை, சூழ்நிலையை நீ எப்போதும் பெற வேண்டும், ஆண்டவனுடைய அருள் உனக்கு எப்போதும் நிறைந்திருக்க வேண்டும் என்று முனிவர்கள் வாழ்த்துகிறார்கள். அவருடைய வாழ்த்து கடைசி வரை பலித்தது. ஆனாலும் அசுரகுலத்திலே அவன் தோன்றிய காரணத்தினாலே அசுர குணமும் அவனிடம் கொஞ்சம் ஒட்டி கொண்டிருந்தது. திரௌபதி அடிமைதானே, அடிமைகளுக்கு ஏன் மேலாடை என்கின்ற ஒரு உண்மையை, சட்ட நுட்பத்தை வேண்டுமென்றே ஞாபகப்படுத்தி சபையிலே அந்த திரௌபதி அவமானப்படுத்துகிற சூழ்நிலையை உருவாக்கியவனும் இந்த கர்ணன் தான். அதுதான் அசுர குணம். எவ்வளவு உயர்ந்தவர்களாக இருந்தாலும் நீங்கள் நண்பர்களை பழகுகிற பொழுது நீங்கள் பார்க்கலாம், சில பேர் சட்டையை இப்படி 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 தூக்கி விடுவார். அது வரலாற்றை ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ரொம்ப ஏழையாக இருந்திருப்பான். இந்த இடத்துல சட்டை கிழிஞ்சிருக்கும். அது யாரும் அதை பார்த்துடக்கூடாதுன்னு இப்படி சட்டையை இப்படி இப்படி இப்படின்னு தூக்கி விட்ட பழக்கம். பெரிய கோடீஸ்வரன் ஆன பின்னாலும் அந்த கை தானாக இப்படி இப்படி தூக்கும். பல விஷயங்களை நீங்கள் பார்க்கலாம். பெரிய ஞானிகள், பெரிய அறிவாளிகளிடம் கூட இந்த பழக்க தோஷம் என்று சொல்லுவார்கள். அவருடைய பாரம்பரியத்தினுடைய குணம் கட்டாயம் சிலது இருக்கு. இவன் அசுரனாக பிறந்த காரணத்தினாலே ஒரு ஆரணங்கை அபலையை சபை நடுவே அவமானப்படுத்துகிற அந்த கொடிய செயல் மாத்திரம் நடக்காமல் இருந்திருக்குமானால் அதனாலதான் கர்ணனை பற்றி சொல்லுகிற பொழுது புறம் சுவர் கோலம் செய்வான். உள்ளத்திலே அழுக்கு இருக்கிறது, ஆனால் சுவர் மாத்திரம் அழகான ஓவியங்கள் தீட்டப்பட்டு உயர்ந்த வண்ணங்கள் எல்லாம் தீட்டப்பட்டு பார்ப்பதற்கு பளபளப்பாக இருக்குமே தவிர, வில்லிபுத்தூர் ஆழ்வாரே தன்னை கட்டுப்படுத்த முடியாமல் இவனுக்கு ஒரு கொடுக்கிற சான்றிதழ் அதுதான், புறம் சுவர் கோலம் செய்வான் என்று. அப்படிப்பட்ட கர்ணனை தங்கள் குழந்தையாக, அவனுடைய அருமை பெருமைகள் எல்லாம் அதிரதனுக்கும் ராதைக்கும் தெரியாது. குழந்தை இல்லாத தங்கள் வீட்டிலே குழந்தை வந்து வளர்கிறானே என்று அவர்களுக்கு ஒரே குதூகலம். அவர்களால் முடிந்தவரை அருமை பெருமையாக வளர்க்கிறார்கள். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்கிறான். நல்ல உயர்ந்த கலைகளை கற்றுக்கொள்ள வேண்டுமே, யாரிடம் கற்றுக்கொள்வது? அந்த பகுதியிலே பரசுராமர் தான் மிகச்சிறந்த ஆசிரியராக விளங்கினார். அந்த பரசுராமரிடம் சென்று எல்லா கலைகளையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கர்ணன் விழைகிறான். அவரு எப்படியோ ஒரு செய்தி தெரிகிறது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கொள்கை. நாம் அவர்களுடைய கொள்கைகளை கேள்வி கேட்கப்படாது. நாம் பெரும்பாலோர் நாம் என்ன நினைக்கிறோம், நாம் பலமுறை நான் சொல்லியிருக்கிறேன், ஒருவருடைய கொள்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள் என்று சொல்லவே கூடாது. அவர் கொள்கை நம்முடைய கொள்கையோடு ஒத்துப்போனால் அவரோடு பழகலாம். நம்முடைய கொள்கையோடு அவருடைய கொள்கை ஒத்துப்போகவில்லை என்றால் விட்டுவிட வேண்டுமே தவிர, எல்லாரும் நான் பலகாலம் சொல்லி வருகிறேன், முனிவர்கள், தவசிகள், ஞானிகள், திருவள்ளுவர், ராமலிங்க சுவாமி, ரமணர் எல்லாரும் செய்த தப்பு இதுதான். என்ன சார் இவ்வளவு பெரியவங்களெல்லாம் தப்பு சொல்ற, நீ பெரிய ஆள் கிடையாது, சைக்காலஜி. அவர் இப்ப ஆறரை டு ஏழு மணி அவருடைய கொள்கை. நான் ரொம்ப அழகா பேசுறேன், ஏழே கால் வரைக்கும் பேசுறேன்னா நியூஸ் என்ன வருது? இன்னொருவருடைய